ரமேஷுக்கும் சுரேஷுக்கும் சாரதா கல்யாணம் பண்ணாங்க. ஆனா ரமேஷ் காதலிச்ச பொண்ணு நம்ம தமிழ் பொண்ணு. ஆனா சுரேஷ் காதலிச்சு கல்யாணம் பண்ண பொண்ணு நார்த் இந்தியன் பொண்ணு. கொஞ்சம் கொஞ்சம் தான் அவ தமிழ் பேசுவா. கல்யாணம் ஆனதுல இருந்து நார்த் பொண்ணு கிட்ட இருந்து வீட்ல உள்ளவங்களுக்கு சில கஷ்டங்கள் வந்தது. அது என்னங்கறத இந்த கதையில பார்க்கலாம். நல்லபடியா கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நார்த் இந்தியன் பொண்ணு அவனி காலையில எழுந்திருச்சு சப்பாத்தி போட ஆரம்பிச்சா. அப்போ ரமேஷோட மனைவி Anamika அங்க வந்தா. அவனி, சப்பாத்தி செஞ்சுட்டு இருக்கியா? சரி சரி, நான் மத்தியான சாப்பாடு ஆரம்பிக்கிறேன். நான் சப்பாத்தி சுடுது, நீ என்ன செய்யுதுன்னு சொல்லுது. அத கேட்ட உடனேயே Anamika பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. அவனி, இப்படியெல்லாம் பேசக்கூடாது. தமிழ் எப்படி பேசுறதுன்னு நான் உனக்கு சொல்லித் தரேன். சாரி அக்கா, நீ தப்பா நினைக்காது, எனக்கு தமிழ் வராது. நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் தான் சொல்லித் தரேன்னு சொல்றேன்ல. ஓகே, தேங்க்யூக்கா அப்படின்னு அவனி சொன்னதுல Anamika அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்து அவளுக்கு சில தமிழ் வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்தா. அவ பேசுறதுல இருக்க தமிழ்ல உள்ள தப்புகளை சரி பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் சாப்பிடறதுக்கு வந்து உட்கார்ந்தாங்க. எல்லாருக்கும் அவனி சப்பாத்தியும் ஆலு கறியும் செஞ்சு கொடுத்தா. அத சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சப்பாத்தி உனக்கு எப்படிமா இவ்ளோ சாஃப்டா வருது? நான் செஞ்சா வரவே வராது. எனக்கு சின்ன வயசுலயே இருக்கு, இப்படி செய்வா. ஓஹோ, சின்ன வயசுல இருந்து செய்யறியா? Anamika கிட்ட கொஞ்சம் தமிழ் கத்துக்கோமா நீ. அதுக்கு அவனி சரின்னு பதில் சொன்னா. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்க வேலைய பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. மத்தியானம் சாப்பாடு நேரத்துல அவனி எல்லாரையுமே கூப்பிட்டா. எல்லாரும் சாப்பிடுறதுக்கு வந்து உட்கார்ந்தாங்க. அவனி, சாப்பிட என்னம்மா செஞ்ச? ஆலு கறி, பிரிஞ்சால் கறி, டொமேட்டோ கறி, கீ பராட்டா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ரைஸ் எங்க இருக்குன்னு பார்த்தாங்க. அவனி, இன்னைக்கு ஸ்பெஷல் எதுவும் கிடையாதுல்ல அப்படின்னு அவ பாஷையில சொன்னா.
அதாவது அம்மா, அவ என்ன சொல்ல வரான்னா, அவ நார்த் சைடு இல்லையா, அங்க சப்பாத்திய தான் ஜாஸ்தி சாப்பிடுவாங்க. ரைஸ் எல்லாம் எப்பயாவது தான் பண்ணுவாங்க. ஏதாவது பண்டிகைலாம் வந்துச்சு, ஸ்பெஷல் நடந்துச்சுன்னா மட்டும்தான் ரைஸ் செய்வாங்க. அதனால தான் அவ அப்படி சொல்றா.
தினமும் சப்பாத்தியையும் பராத்தாவையும் சாப்பிட்டா செத்தே போடுவேன். இத உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லு. எனக்கு எல்லாம் சமாஜ் கை. என்னது சமாதி ஆக போறியா? அம்மா, இதெல்லாம் தினம் பண்ணாதம்மா. நாளையில இருந்து Anamika சமைப்பா. அங்கிருந்து போன்னு சொன்னதும் அவனி சரின்னு சொல்லிட்டு போயிட்டான். மறுநாள் காலையில Anamika வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவனி Anamika கிட்ட வந்து, வீட்ல பால் இல்ல, பாலை வச்சு என்ன பண்ணலான்னு இருக்க? ஸ்வீட் பண்ணலான்னு இருக்கேன்க்கா.
உங்களோட ஹெல்ப் பண்றேன்னா ஜல்தி செஞ்சிரலாம். அத்தைக்கும் மாமாக்கும் டயபெட்டிஸ், அவங்க சாப்பிடக்கூடாது. நம்ம ஹஸ்பண்ட்ஸ்க்கும் ஸ்வீட்னா அவ்வளவா பிடிக்காது. காரமா ஏதாவது செய்ய முடியுதா பாரு. எனக்கு ஸ்வீட்ஸ் தான் பிடிக்குது. ஒரு தடவை செஞ்சது ஒன்னும் தப்பு இல்ல. நான் லவ்வோட செய்து அதை சாப்பிட்டு பாக்குது அப்படின்னு சொன்னா அவனி. Anamika எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், எவ்ளோ சொல்லியும் கேட்காம ஸ்வீட் செஞ்சே ஆவேன்னு போய் ஸ்வீட் பண்ணினா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்வீட் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லார்கிட்டயும் ஸ்வீட்டை கொண்டு போய் கொடுத்தா. அவங்க வேண்டான்னு சொன்னாலும் பலவந்தமா வாயில ஊட்டி விட்டா. என்னது இது, இவகிட்ட வேண்டான்னாலும் பலவந்தமா குடுக்கறாளே. ஏற்கனவே சுகர் எக்கச்சக்கமா இருக்கு, இவ என்ன மேல அனுப்ப பாக்குறாளா?
எனக்கும் அப்படிதான் இருக்கு. இந்த பொண்ண கிச்சன் கிட்ட போக வேண்டாம்னு சொல்ல வேண்டியது தானே? Anamika கிட்ட பேசுனியா?
அதுக்குள்ள Anamikaவே அங்க வந்து சொன்னா. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் மாமா, அவ தான் நான் சொல்றத கேக்கல அப்படின்னு சொன்னதும் இது எல்லாத்தையும் கேட்ட அவனி, எனக்கு புடிச்சது நான் செஞ்சது, யாருக்கும் தொந்தரவு கொடுக்காது, எல்லாருக்கும் பிடிக்குது, அத மாதிரி நான் நடக்குது. அம்மா, எல்லாருக்கும் புடிச்ச மாதிரி நடக்கணும்னா அவங்க ஆரோக்கியத்தை பத்தியும் தெரிஞ்சு வச்சுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி சமைக்கணும். உன் இஷ்டப்படி எதுவும் பண்ணக்கூடாதுமா. அத்த, இப்ப என்ன சொல்லுது? நான் எங்க வீட்டுக்கு போகுது. இப்ப நான் என்ன சொன்னேன்னு வீட்டுக்கு போக போறேன்? நீ எங்கேயும் போக வேண்டாம்மா, போகவும் கூடாது. நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? அப்ப நான் சொல்லுது நீங்க கேக்குது. கேக்குது வருது போது இருக்கட்டும், Anamika சொல்றது கேளுமா அப்படின்னு சாரதா சொன்னாங்க. அவனி அவளோட பாஷையில ஏதோ சத்தமா கத்திக்கிட்டு இருந்தா. இந்த வீட்ல எனக்கு மரியாதை இல்ல, மருமகளா நடத்த மாட்டேங்கிறாங்க, எல்லார் மேலயும் போலீஸ் கேஸ் போட்டு எல்லாரையும் உள்ள தள்ள போறேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தா. அப்ப அந்த இடத்துக்கு சுரேஷ் வந்தான்.
அவனி, ஏன் இப்படியெல்லாம் பேசுற? என்ன நடந்தது?
அப்போ அவ அவளோட பாஷையில நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னா. அப்ப சுரேஷ் அவள தனியா கூட்டிட்டு போய் பேசி பார்த்தான். அன்னைக்கு வீட்ல உள்ள எல்லாருமே கூட இந்த அவனி என்ன பண்ண போறா, எதுக்கு அப்படி பேசுறான்னு பாத்துட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. அவ பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் வினோதமா விசித்திரமா இருந்துச்சு. ஏதாவது சொன்னா உடனே தப்பா எடுத்துப்பா. அது எல்லாத்தையும் பார்த்தவங்க ரொம்ப சிரமத்துக்குள்ளானாங்க. ஒரு நாள் சாரதா மனசுக்குள்ள, அனாவசியமா இந்த பொண்ண வீட்டுக்கு கூட்டு வந்தாச்சு, இந்த சுரேஷ் பையன் போயும் போயும் இவளதான் காதலிக்கணுமா, வேற யாரும் கிடைக்காத மாதிரி அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதே விஷயத்த வீட்ல இருந்த எல்லார்கிட்டயுமே சொன்னாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு இருந்தா அவனி. என்னால என் குடும்பம் படுது ரொம்ப கஷ்டம். இப்ப நான் என்ன செய்யுது? சண்டையெல்லாம் ஒதுக்கி வைக்குது, Anamika கிட்ட போகுது, என்ன பண்ணுது எப்படி பண்ணுதுன்னு கேக்குது ரொம்ப நல்லது. இல்லனா எல்லாருக்கும் என் மேல நெகட்டிவ் ஃபீலிங் வருது அப்படின்னு சொல்லி Anamika கிட்ட போய் அழுதுகிட்டு இருந்தா.
அவனி, எதுக்காக நீ கவலைப்படுற? ஒருவேளை நான் உங்க வீட்ல கல்யாணம் பண்ணிட்டு புதுசா வந்தேன்னா அங்க நான் பண்ற வேலை கூட அவங்க எல்லாருக்கும் விசித்திரமா தான் இருக்கும். இதுல உன் தப்பு ஒன்னும் இல்ல. நாங்க வளர்ந்த சூழ்நிலை வேற, நீ வளர்ந்த சூழ்நிலை வேற. அதனால இங்க என்ன பண்ணணும் எப்படி இருக்கணுங்கிறத நான் உனக்கு சொல்லித்தரேன். நீ கத்துக்கிட்டு யாரையும் துன்பப்படுத்தாம இருந்தா சரி, அதுவே போதும்.
சரிக்கா, எனக்கு கத்துக்குது, உனக்கு சொல்லுக்கா.
சரி, நீ பேசுற விஷயத்த பத்தி பேசலாம். வருது போகுது, உன்னது என்னது கிடையாது. ரொம்ப மரியாதையோட பேசணும். வாங்க போங்கன்னு சொல்லணும், ரெஸ்பெக்டா. அவனி புரிஞ்சுதுன்னு சொன்னா. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீ நான் வா போ அப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னு ஒவ்வொன்னா அவளுக்கு புரியுற மாதிரி சொன்னா. அவளும் எல்லாத்தையும் கவனமா கேட்டுக்கிட்டா. அவங்க ஊரு சாப்பாட விட்டுட்டு சவுத் இந்தியன் சாப்பிடுற சாப்பாட செஞ்சா. அத Anamika கிட்ட இருந்து கத்துக்கிட்டு அத செஞ்சா. ஒரு மாசம் போனதுக்கு அப்புறமா அவனி அவ பொறந்த மண்ணோட மணத்தை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்கிறதுக்காக இவங்களுக்காக மாறிட்டா. இத பார்த்த Anamika, ரமேஷ், சுரேஷ், பிரசாத் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு மாசம் போனதுக்கு அப்புறமா காலையிலே அவனி எழுந்திருச்சு அத்தைக்கு காஃபி எல்லாம் போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தா. அத்தை, மாமா, காஃபி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா. அவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப thanks மாமா, அத்தை. சரி, கேக்க மறந்து போயிட்டேன். உங்களுக்கு டிஃபனுக்கு என்ன பண்ணணும்? உப்மா, தோசை, பூரி என்ன வேணும்னு சொல்லுங்க. எல்லாருக்கும் தோசை பண்ணிடுமா அப்படின்னு பதில் சொன்னாங்க சாரதா. அவனையும் சரின்னு சொன்னான். எல்லாருக்கும் தோசை போட்டு கொண்டு வந்து கொடுத்தான். சமையலும் ரொம்ப அற்புதமா செஞ்சான். அதுவும் சவுத் ஸ்டைல்ல. அத சாப்பிட்டு எல்லாரும் பாராட்டினாங்க. அப்போ அவனி அவங்க கிட்ட, இது எல்லாத்துக்கும் நான் Anamika அக்காக்கு தான் நன்றி சொல்லணும். அதனால தான் இவ்ளோ பர்ஃபெக்டா வருது. தமிழ்ல பேசவும் கத்து கொடுத்தாங்க. ஆனா உங்க எல்லார்கிட்டயும் எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு. என்னதான் உங்க மண்ண பத்தி நான் கத்துக்கிட்டு பழகினாலும் அப்பப்ப என் பழக்க வழக்கங்களையும் நான் செஞ்சுக்கணும். இதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா. எல்லாரும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி கை தட்டினாங்க. சுரேஷ் Anamika கிட்ட,
அண்ணி, ரொம்ப thanks அண்ணி. எதுக்குன்னா இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே அவ கஷ்டப்பட்டான்னா நார்த்துக்கே போயிடலான்னு நினைச்சோம். ஆனா நீங்க அவளுக்கு தமிழ் கத்துக் கொடுத்து தமிழ் சாப்பாடையும் செய்ய கத்துக் கொடுத்துருக்கீங்க. இனிமே அவளுக்கு எப்ப வேணுமோ அப்பதான் நார்த்துக்கு போவோம். கட்டாயத்தின் பேர்ல போமாட்டோம்
அப்படின்னு சுரேஷ் சொன்னான். எதுக்கு தேங்க்ஸ்லாம் சுரேஷ், அவ என் தங்கச்சி மாதிரி. அவ இப்படி கஷ்டப்படுறதெல்லாம் என்னால பாத்துட்டு இருக்க முடியாதுல்ல. அவ நம்ம குடும்பத்துல ஒருத்தி ஆயிட்டாங்கறதால தான் அவ பழக்க வழக்கங்களை அடியோட மாத்தாம நம்ம பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுத்தேன். எங்க எப்படி இருக்கணும்னு சொல்லிக் கொடுத்தேன். ரொம்ப நல்லா சொன்னம்மா. இனிமே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ரெண்டு மருமகள்களோட சந்தோஷமா இருக்கும். மத்தவங்க பொறாமப்படுற மாதிரி இருக்கும்.
வேற என் பொண்டாட்டினா சும்மாவா? அவ சாதிக்கணும்னு நினைச்சிட்டான்னா அத கண்டிப்பா சாதிப்பா
அப்படின்னு Anamika வை பத்தி புகழ்ந்து சொன்னா ரமேஷ். அத கேட்டு எல்லாரும் ஆமா உண்மைதான்னு சொன்னாங்க.
Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. இன்னொரு தடவை அவனி அனாமிகாவுக்கு நன்றி சொல்லும்போது Anamika, எல்லாரும் என்னையே புகழ்ந்துட்டு இருந்தா எப்படி, அவனியையும் புகழுங்க. இத்தனை வருஷம் பழகுன பழக்கத்தை நமக்காக மாத்திக்கணுங்கிறதே பெரிய மனசு. அங்கிருந்து எவ்ளோ தூரம் வந்திருக்கா, இதுக்காக அவளை பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சொன்னதுல எல்லாரும் சேர்ந்து அவனியையும் பாராட்டி கை தட்டினாங்க. அவனியோட தியாகத்தை நினைச்சு எல்லாரும் பெருமைப்பட்டாங்க. அத பார்த்து அவனியும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த விதமா ஒரு நார்த் பொண்ண சவுத் பொண்ணா மாத்தின Anamika வீட்ல உள்ள எல்லாரையுமே சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்து வந்தாங்க அந்த குடும்பம். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய். வெயில் காலம் வந்ததுக்கு அப்புறம் Anamika தண்ணில தன்னோட கஞ்சத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா அந்த ஊர்ல வெயில் நாள்ல தண்ணி கிடைக்கிறது அவ்ளோ சிரமமா இருக்கும்னு தெரியும். Anamika வீட்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு, இங்க பாருங்க, இது வெயில் காலம், குடிக்கிற தண்ணி கழுவுற தண்ணி எல்லாத்தையும் சிக்கனமா பயன்படுத்தணும். ஏன்னா தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யாராவது அதிகமா பயன்படுத்துனீங்கன்னா அவங்க தண்ணிய அவங்களே புடிச்சிட்டு வாங்க. எல்லாருக்கும் நல்லா புரியுது இல்லையா? எல்லாரும் புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. Anamika அந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறம் மாமியார் Anamika மாதிரியே பேசினாங்க. என்ன எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க? எல்லாருக்கும் புரிஞ்சதில்ல? தண்ணிய கம்மியா யூஸ் பண்ணுங்க. அதுக்கு அவங்க எல்லாரும் சிரிச்சாங்க. அவங்க சிரிக்கிறத பார்த்து Anamika கோபமா வந்தா. Anamika, விளையாட்டுக்கு சொன்னமா, பெருசா எடுத்துக்காத, தண்ணிய சிக்கனமா பயன்படுத்துறோம். அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனா. அன்னைக்கு நாள் அப்படியே போச்சு. மறுநாள் காலையில எல்லாரும் வெளியில போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வெளிய கால் கழுவுனாங்க. தண்ணிய இஷ்டத்துக்கு வீணாக்கிட்டு இருந்ததால அனாமிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. ஒரு தடவை சொன்னா உங்க யாருக்கும் புரியாதா? தண்ணிய பார்த்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனா. மத்தியானம் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் கைய கழுவுறதுக்கு தாராளமா தண்ணி பயன்படுத்தினாங்க. அத பார்த்து கோபப்பட்ட Anamika எல்லாரையும் திட்டிட்டு மாடிக்கு ஏறி போனா. மாடியில அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு இருந்தா. நான் இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் கஷ்டம் யாருக்குமே இங்க புரிய மாட்டேங்குதே. தண்ணி கொண்டு வர்றது எனக்கு ஒரு பெரிய சுமையா மாறப்போகுது. இவங்களுக்கு இப்படிலாம் சொன்னா புரிய மாட்டேங்குது. வேற ஏதாவது யோசிச்சாகணும். தண்ணிய எப்படி கொஞ்சமா பயன்படுத்துறதுன்னு அவங்களுக்கு நான் சொல்லி ஆகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு கீழே வந்தா. பாத்ரூம் வாசல்ல 4 பக்கெட்டை வச்சு அதுல தண்ணி ஊத்தி அதுல 4 பேரையும் எழுதி போட்டா. சாரதா, பிரசாத், ரமேஷ், அனாமிகான்னு. அத பார்த்த மாமியார், என்னம்மா இது, பேர் எழுதிருக்க? வந்துட்டீங்களா? எல்லாரையும் கொஞ்சம் கூப்பிடுறீங்களா? உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு எல்லாரையுமே கூப்பிட்டா. எல்லாரும் வந்து ஆஜரானாங்க. இங்க பாருங்க, குளிக்கிறதுக்கு கழுவுறதுக்குன்னு ஒரு நாளைக்கு எல்லாரும் ஒரு பக்கெட் தண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பக்கெட் தான், அதுக்கு மேல பயன்படுத்தக் கூடாது. என்னங்க, உங்களுக்கு தான் முக்கியமா சொல்றேன். நீங்களும் அத்தையும் தான் தண்ணி அதிகமா பயன்படுத்துறீங்க. மாமா மட்டும்தான் தண்ணிய சிக்கனமா பயன்படுத்துறாரு. அத சொன்னதும் எல்லாரும் ஒருத்தர ஒருத்தர் அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டதெல்லாம் போதும், உள்ள வாங்க அப்படின்னு சொன்னா Anamika. எல்லாரும் உள்ள வந்தாங்க. என்ன பஞ்சாயத்து வச்சிருக்காளோன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜுக்கு பூட்டு போட்டிருந்தா. நான் ஃப்ரிட்ஜ கூட இப்போ பூட்டி வச்சுட்டேன். தண்ணி வேணும்னா என்ன கேளுங்க, நானே கொண்டு வந்து தண்ணி குடுக்கறேன். அதே மாதிரி பாத்ரூம் கதவைய கூட நான் பூட்டி வச்சுட்டேன். யாராவது தண்ணிய அதிகமா பயன்படுத்துறீங்கன்னு தெரிஞ்சுது அவங்க கையாலேயே தண்ணி கொண்டு வர வச்சிருவேன் அப்படின்னு சொன்னா. எல்லாருக்கும் வேற வழி இல்லாம அவ சொன்னதையே கேட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் தண்ணி வேணும்னா Anamika வை வந்து கேக்குறது, தண்ணிய எக்ஸ்ட்ரா பயன்படுத்துறதுக்கு எல்லாத்துக்கும் பயந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு வாரத்துல Anamika எல்லாருக்குமே தண்ணி காட்டிக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் காய்கறி வாங்க வெளிய போயிருந்தா. அப்ப இவங்க எல்லாரும் ஒரு மீட்டிங் போட்டாங்க. என்னடா இது, உன் பொண்டாட்டி தண்ணி விஷயத்துல இப்படி இருக்கறாளே, இந்த ஒரு வாரத்துக்கே உடம்பு தாங்க மாட்டேங்குது. தண்ணிய சிக்கனமா பயன்படுத்தலனா ஃபியூச்சர்ல இப்படிதான் இருக்குமா என்னமோ.
என் கவலைய எங்க சொல்றது? சத்தமா ஒரு வார்த்த கூட பேச முடியலையே. நான் சாப்பிடுறத கவனிச்சீங்களா? நாலு விரலால தான் சாப்பிடுறேன். அப்ப தண்ணிய வெறும் நாலு விரல்ல கழுவுனா தண்ணி மிச்சமாகுமேன்னு யோசிக்கிறேன். நீங்க மட்டும் இல்லப்பா, எல்லாரும் அதான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பக்கெட் தண்ணில ரெண்டு வேள குளிக்கிறது ரொம்ப கஷ்டம்பா. ஒரு வேள குளிச்சுக்கிட்டு இன்னொரு வேள சென்ட் போட்டுட்டு சுத்துறேன்.
நானும் அதே தான் பண்றேன் அப்படின்னு தண்ணி பிரச்சனைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. Anamika அங்க வந்து அவங்க பேசினதையெல்லாம் கேட்டுட்டா. இன்னும் எத்தனை நாள்? ஒரு வாரம் கஷ்டப்பட்டா அப்புறம் பிரச்சனை தீந்துரும். ஊர்ல புதுசா போர் போடுறாங்களாம். ஒரு வாரத்துல அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருமா. அப்புறம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினைச்சு அந்த விஷயத்த வீட்ல சொன்னா. அந்த விஷயத்த கேள்விப்பட்டதும் எல்லாரோட முகத்திலையும் விளக்கேத்துன மாதிரி பிரகாசமா இருந்தது. ஒரு வாரத்துல கஷ்டங்கள்லாம் தீரப்போகுது அப்படின்னு நினைச்சாங்க. ஒரு வாரம் போச்சு. ஊர்ல கிணறு தோன்ற வேலை டிலே ஆயிட்டே இருந்தது. Anamika வோட கஞ்சத்தனமும் அதிகமாயிட்டே போச்சு. அப்போ மாமியார் சாரதா, அம்மா இனி என்னால முடியாது. ஒரு பக்கெட் தண்ணில 4 பேர் துணியை எப்படி துவைக்கிறது? அழுக்கு கூட சரியா போக மாட்டேங்குது. அதனால தினம் Dress போடுறத விட்டாச்சு. அவங்க ஒரு Dress 2 நாள் போடுறாங்க, நான் ஒரு புடவைய 2 நாள் கட்டுறேன். இது எங்களால முடியலம்மா. நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தானே நானும் இருக்கேன். நான் பிரத்யேகமா தண்ணி ஒன்னும் வேஸ்ட் ஆக்கலையே. எல்லாரோடவும் வீட்ல சமமா தான் இருக்கேன். நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறீங்கங்கறதால ஒன்னு சொல்றேன். அவங்க அவங்க தண்ணிய கொண்டு வந்து சந்தோஷமா பயன்படுத்துங்க. நான் கேட்கவே போறதில்ல. அப்படின்னா நான் கொண்டு வர தண்ணிய நீ பயன்படுத்தக் கூடாது. அப்படின்னா என் தண்ணிய நான் கொண்டு வந்துக்கறேன். அதுலயும் துணி துவைக்கிறது நீங்க, சமையல் அறைய சுத்தம் பண்றது நீங்க, நான் வீட்டை சுத்தம் பண்றது சமைக்கிறது தானே பண்றேன் அப்படின்னு அங்க இருந்து கிளம்பி போயிட்டா. இந்த விஷயத்த சாரதா அவங்க கிட்ட போய் சொன்னா. அதுக்கு அவங்க நம்ம தண்ணிய நம்மளே போய் கொண்டு வரலான்னு சொல்லி பாத்திரங்களை எடுத்துக்கிட்டு போனாங்க. ரொம்ப தூரம் போய் தண்ணிய கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. 2 மைல் நடந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா, ஐயையோ, இந்த வெயில்ல 2 பானை தண்ணி கொண்டு வந்ததுக்கே நாக்கு சைடுல வாங்குது.
என்னால பேசவே முடியல சாரதா.
என்னாலயும் முடியலம்மா. Anamika ஏன் இவ்ளோ ஸ்ட்ரிக்ட்டா இருந்தாங்கற விஷயம் எனக்கு இப்ப தான் புரியுது.
அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. கஷ்டமோ நஷ்டமோ எல்லாரும் சேர்ந்து தண்ணிய கொண்டு வந்து டேங்க்ல நிரப்புனாங்க. நிம்மதியா வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்தாங்க. டேய், தண்ணிய ஜாக்கிரதையா பயன்படுத்தணும். Anamika சொன்ன மாதிரி இல்லனாலும் கொஞ்சம் சிக்கனமா யூஸ் பண்ணா நல்லது தானே?
ஆமா, சிக்கனமா பயன்படுத்துறது தான் நல்லது. இல்லனா மூணு பேரும் மறுபடியும் கஷ்டப்படணுமே. அப்படியே செய்யலாம்பா.
அப்படின்னு மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு Anamika வந்தா. பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே சொன்னா, இப்ப புரியுதா உங்களுக்கு எதுக்கு உங்க எல்லாரையும் நான் அவ்ளோ கஷ்டப்படுத்தினேன்னு? இதான் நான் தினமும் செய்யற வேலை. அவ்ளோ தூரத்துல போயிட்டு உங்க எல்லாருக்கும் தேவையான தண்ணிய கொண்டு வரேன். இதுக்கப்புறம் என்ன, 2 நாள் கஷ்டப்பட்டா கிணத்த தோண்டிடுவாங்க. அதுல இருந்தே நம்ம தண்ணிய எடுத்துக்கலாம். அதை கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து சிக்கனமா தண்ணிய பயன்படுத்தினாங்க. 2 நாள்ல கிணத்து வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா 4 நாள் ஆச்சு. 4 நாள் போனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு சும குறைஞ்சது. எல்லாரும் கிணத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு போனாங்க. ஆனாலும் கூட சிக்கனமா தான் தண்ணிய பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஞானம் அவங்களுக்கு வந்தது. இப்படியே மாதங்கள் போச்சு. வெயில் நாளும் முடிஞ்சு போச்சு. வெயில் காலம் போனாலும் கூட தண்ணிய அவங்க சிக்கனமாவே பயன்படுத்தினாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து Anamika சந்தோஷப்பட்டா. இப்படி தண்ணிய சிக்கனமா பயன்படுத்தினா நம்ம மட்டும் இல்ல, ஊர்ல இருக்க எல்லாருக்கும் பயனா இருக்கும். பெட்ரோலு, தண்ணி இது எல்லாத்தையுமே ஜாகிரதையா பயன்படுத்தணும். அத இந்த வெயில் காலம் நமக்கு உணர்த்திருச்சு இல்லையா? ஆமாமா, நல்லா புத்தி வந்துருச்சு. இனிமேலாவது எல்லாரும் ஜாகிரதையா இருக்கணும். தண்ணி விஷயத்துல மட்டும் இல்ல, பணம் செலவு பண்ற விஷயத்துலயும் இப்படிதான்.
பணம் செலவு பண்றத பத்தியெல்லாம் நீ பேசவே முடியாது சாரதா. மாசம் மாசம் 10,000 ரூபாய் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அந்த 10,000த்துல 4 புடவையாவது வாங்குற. அதை எதையாவது கட்டுறியான்னு பார்த்தா எல்லாத்தையும் கொண்டு வந்து பீரோல வைக்கிற. அப்புறம் எதுக்கு பணத்தை கொடுத்து வாங்கணுங்கிற.
என்னைக்காவது ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கிட்டு போவேன். என் புடவைய பத்தி இப்ப உங்களுக்கு என்ன?
ஏன் நான் கேட்க கூடாது? பணத்தை நான் தானே தரேன்.
அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நடுவுல ரமேஷ் வந்தான்.
ஐயோ, நிறுத்துறீங்களா? தண்ணி பிரச்சனை முடிஞ்சதுன்னு பார்த்தா புது பிரச்சனைய கொண்டு வரீங்களே. இனிமே நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பொருளையுமே சிக்கனமா ஜாக்கிரதையா பயன்படுத்தணும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டயும் சொல்லலாம்.
புரிஞ்சுது இல்லங்க? வெயில் காலத்துல மட்டும் இல்லாம எல்லா காலத்துலயும் தேவையான அளவுக்கு மட்டும்தான் நம்ம தண்ணிய பயன்படுத்தணும். இயற்கை கொடுக்கற எதுவா இருந்தாலும் ஜாக்கிரதையா யூஸ் பண்ணணும். மத்தவங்க பயன்பாட்டுக்கும் கொடுக்கணும். Anamika சொன்னா எல்லாரும் அவ பேச்ச கேப்பாங்க. நீங்களும் கேப்பீங்கல்ல?
இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெயில் காலம் நடக்குதுல்ல, வெயில்ல ஜாஸ்தியா சுத்தாம வீட்லயே இருங்க. எங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை பாக்குறேன். பாய் பாய்.